ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன ஸ்நாக் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் டக்குன்னு ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நமக்கு தேவையான அளவு மைதா மாவுங்க. நம்ம கோதுமை மாவுலேயும் பண்ணலாம், பட் மைதா மாவுனா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும், குழந்தைங்க கொஞ்சம் சாப்பிடுவாங்கன்ட்டு பண்ணேங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கிட்டேங்க. அப்புறமா ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு சால்ட்டு இதை போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் மாவுக்கு தேவையான அளவு சுகர், ஏலக்காய், இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். என்ன ஒன்று, கோதுமையில் செஞ்சோன்னா இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. பட் நான் இன்றைக்கி மைதா மாவில் செஞ்சுட்டேங்க. இது கூட ஒரு எக்கு உடச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மைதா அது தோசை மாவு மாதிரி கரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் போண்டா போடுற மாதிரி எடுக்கணுங்க. அப்புறம் ஆயில் நல்லா சூடான உடனே நான் ஸ்பூனில் எடுத்து எடுத்து போட்டேன். கொஞ்சம் சின்னதாக வரும், அப்போ நல்லா வேகும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூனில் எடுத்து போட்டேங்க. நல்லா புசு புசுன்னு பெருசாக நல்லா வந்தது. நல்ல வாசமாக இருந்ததுங்க ஆயிலில் போட்ட உடனே. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு பக்கம் ஈவனாக கிளறி கிளறி எடுத்து எடுத்து விட்டுறணுங்க. நல்ல கலர் மாறுங்க, நல்லா பெருசாக புஸ்ஸுன்னு உப்பி வருங்க. இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்ல கலர் ப்ரௌன் கலராக வந்த உடனே, நல்லா பபுள்ஸ்லாம் பெருசு பெருசாக வந்த உடனே நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாங்க. அதே மாதிரி மீதம் இருக்க மாவில் எல்லா போண்டாவையும் போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. என்ன சொல்கிறதுங்க, அதுக்கப்புறம் டீ சைடில் போட்டேங்க. டீ குடிச்சிக்கிட்டே நாங்கள் இந்த போண்டாவை டேஸ்ட் பண்ணோங்க. இப்போ நான் ஒரு போண்டாவை எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எப்படி லேயர் லேயராக லேயர் லேயராக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் நல்லா ப்ளஃபியாக இருந்ததுங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது, வேறு லெவலாக இருந்ததுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.